Circus ஆடி சறுக்கிய Sunrisers, கொத்தி கப்பை தூக்கிய Kolkata. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. முதலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் டைட்டிலை வின் பண்ணி இருக்கக்கூடிய Kolkata நைட் ரைடர்ஸ் அணிக்கு sports eleven channel சார்பாக வாழ்த்துக்கள். ஆட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு வேகமாக பார்த்துருவோம் வாங்க. போன ஆட்டத்தில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஜெயிச்ச நம்பிக்கையோட இந்த ஆட்டத்திலையும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த கமின்ஸ்க்கு டாஸு அவர் கேட்டபடி விழ அவர் முதல்ல பேட்டிங் பண்ணுறோன்னு சொன்னார். அந்த சூழலில் ஓப்பனர்களை நம்பி கமின்ஸ் எடுத்த முடிவுக்கு ஓப்பனர்கள் கொடுத்த பதில் ரெண்டு பேருமே ஃபெயிலியர் தான். ஸ்டார்க் வீசின முதல் ஓவருடைய அஞ்சாவது பந்தில் ரெண்டு ரன் எடுத்திருந்த அபிஷேக் சர்மா கிளீன் போல்ட் ஆகி வெளியேற, ரெண்டாவது ஓவருடைய கடைசி பந்தில் இன்னொரு ஓப்பனரான டிராவிஸ் ஹெட் கோல்டன் டக் ஆகி அரோராக்கு தன்னுடைய விக்கெட்டை பரிசளிச்சுட்டு போனார். அதுக்கடுத்து வந்த ராகுல் திரிபாதி ஒரு பக்கம் தட்டி தட்டி விளையாட ரன்னே வரல. பதிமூணு பந்துகளில் ஒன்பது ரன்களை எடுத்த நிலையில ஸ்டார்க்குடைய ரெண்டாவது விக்கெட்டா மாறினார் திரிபாதி. இருபத்தொன்னுக்கு மூணு விக்கெட்டை இழந்து தடுமாறிட்டு இருந்த சன்ரைசர்ஸ்க்கு நம்பிக்கை கொடுக்கிற விதமா ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பை அமைக்கிற முயற்சியில ஈடுபட்டாங்க ஆல்ரவுண்டர் நிதிஷ் ரெட்டி மற்றும் மார்க்ரம் ஜோடி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரன்களை பொறுமையா எடுத்துக்கிட்டே இருக்க டீமோட ஸ்கோர் நாற்பத்தேழா உயர்ந்தப்ப ஹர்ஷித் ராணாவுடைய முதல் ஓவரில் பெரிய ஷாட்டுக்கு முயற்சி பண்ண நிதிஷ் ரெட்டி பதிமூணு ரன்ல தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அதுக்கடுத்தது மார்க்ரம் கூட ஜோடி சேர்ந்த அவருடைய சவுத் ஆப்பிரிக்கன் டீம்மேட்டான கிளாசன் ஆட்டத்தை மெதுவாக நகர்த்த ஆரம்பிச்சாரு. வழக்கத்துக்கு மாறா ரெண்டு அதிரடி ஆட்டக்காரர்களும் நிதானமா ஒன்று ரெண்டுன்னு தட்டி விளையாட, அடுத்து பந்து வீச வந்த ரசலுடைய ஓவரில் மார்க்ரம் பெரிய ஷாட்டுக்கு முயற்சி பண்ணி தன்னுடைய விக்கெட்டை இருபது ரன் எடுத்த நிலையில பறி கொடுத்தார். அதுக்கடுத்து வந்த உடனேயே ஒரு சிக்ஸர் அடிச்சு அட்டகாசமா தொடங்கின ஷபாஸ் அகமது அடுத்த ஓவரில் சக்கரவர்த்தி உடைய விக்கெட்டா மாற எழுபது ரன்களை எடுக்கிறதுக்குள்ள ஆறாவது விக்கெட்டா மாறினார். அந்த சூழல்ல சமது சமத்தா விளையாடுவார்னு பார்த்தா சமத்தா விக்கெட்டை ரசலுடைய ஓவரில் கொடுத்துட்டு போற வேலையை மட்டுமே செஞ்சார். சமத் அவுட் ஆனப்ப டீமுடைய ஸ்கோர் ஏழு விக்கெட் இழப்புக்கு எழுபத்தி ஏழு. இந்த சூழல்ல நிதானமா தட்டி தட்டி ஆடிக்கிட்டு இருந்த கிளாசனும் டீமுடைய ஸ்கோர் தொண்ணூறு ரன்னா இருந்தப்ப ஹர்ஷித் ராணா பந்து வீச்சில் ஸ்டெம்பை பறி கொடுக்க அவருடைய ஸ்கோர் பதினாறு ரன்லேயே வெளியேறினார். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது விக்கெட்டுக்கு உனட்கட்டை துணைக்கு வச்சுக்கிட்டு கொஞ்சம் ரன் அடிக்கிற வேலையை கேப்டன் பேட் கமின்ஸ் செய்ய தன்னுடைய பங்குக்கு இருபத்தி நாலு ரன்னை சேர்த்திருந்தார். மறுமுனையில் நாலு ரன் மட்டுமே எடுத்திருந்த உனட்கட் நரேனுடைய பந்தில் போல்டாக அடுத்த ஓவரில் பெரிய ஷாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்த பேட் கமின்ஸும் இருபத்தி நாலு ரன்ல அவுட் ஆகன்னு சொல்லி பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் எல்லா விக்கெட்டுகளையும் இழந்த Sunrisers நூற்றி பதிமூணு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. கேகேஆர் தரப்புல பந்து வீச வந்த எல்லா பவுலர்களுக்குமே பேக் ஃபுல்லாக விக்கெட்டு தான். அதிகபட்சமாக ரசல் மூணு விக்கெட்டை எடுக்க மற்ற எல்லா பவுலர்களும் மற்ற இருந்த விக்கெட்டுகளை கலந்து கட்டி எடுத்துட்டு போனாங்க. ஹர்ஷித் ராணாக்கும் ஸ்டார்க்குக்கும் தலா ரெண்டு விக்கெட்டுகள் கிடைக்க மற்ற எல்லாருக்கும் தலா ஒரு விக்கெட் கிடைச்சது. நூற்றி பதினாலு தானே தட்டி தூக்குவோம் அப்படின்னு சொல்லி அதிரடி ஆட்டத்தை கையில முதல் ஓவர்லேருந்தே எடுத்தாங்க கேகேஆர் அணி. முதல் ஓவரை கொஞ்சம் பார்த்து விளையாடின நிலையில ரெண்டாவது ஓவருடைய முதல் பந்தில் சிக்ஸரை விளாசன நரைன் அடுத்த பந்தில் கமின்ஸோட விக்கெட்டா மாற முதல் விக்கெட்டை வெறும் பதினோரு ரன்களில் இழந்து தடுமாற ஆரம்பிச்சது கேகேஆர். இருந்தாலும் அதிரடி ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடின கேகேஆருக்கு ரன்கள் வேகமாக வர ஆரம்பிச்சது. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா வந்த வெங்கி பட்டையை கலப்ப ஆரம்பிக்க இன்னொரு பக்கம் குர்பாஸ் அவருக்கு பக்கபலமா நின்று டீமுடைய ஸ்கோர் நூத்தி ரெண்டு வர வரைக்கும் அற்புதமான ஒரு பார்ட்னர்ஷிப்பை அமைச்சாரு. அந்த சூழல்ல ஷபாஸ் அகமத் வீசின ஒன்பதாவது ஓவரில் ஒரு பெரிய ஷாட்டுக்கு முயற்சி பண்ண குர்பாஸ் முப்பத்தொன்பது ரன்ல எல்பிடபிள்யூ ஆகி வெளியேற அதுக்கடுத்த வந்த முதல் பால்லையே பவுண்டரி அடிச்சு தன்னுடைய வரவை காட்டினாரு ஸ்ரேயாஸ். அதுக்கடுத்தது ஸ்ரேயாஸும் வெங்கியும் சேர்ந்து நிதானமா ஒன்று ரெண்டுன்னு சொல்லி ஆட்டத்தை நகர்த்திட்டு போக பத்து புள்ளி மூணு ஓவரில் ரெண்டு விக்கெட்டுக்கு நூற்றி பதினாலு அப்படின்ற ஸ்கோரை எட்டி பிடிச்ச கேகேஆர் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ஐம்பத்தேழு பந்துகள் மீதம் இருந்த சூழல்ல சன்ரைசர்ஸை வீழ்த்தி தங்களுடைய மூணாவது ஐபிஎல் டிராஃபியை தங்கள் வசமாக்குனாங்க. கடைசி வரைக்கும் நாட் அவுட்ல இருந்த வெங்கி ஐம்பத்தி ரெண்டு ரன்களை வெறும் இருபத்தி ஆறு பந்துல சேர்த்து அசத்தலான ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தார். இந்த டோர்னமெண்ட் முழுக்க மிரட்டலா ஆடிக்கிட்டு இருந்த கேகேஆர் மற்றும் எஸ்ஆர்ஹெச் அணிகளில் கேகேஆர் அணி அசராம அசால்ட்டா பிளே ஆஃப்ஸில் சிறப்பான ஆட்டத்தை ரெண்டாவது முறையாக வெளிப்படுத்த மீண்டும் ஒரு முறை சொதப்பி சறுக்கி சர்க்கஸ் விளையாடுற வேலையை மட்டுமே செஞ்சது எஸ்ஆர்ஹெச். அதிரடி ஆட்டத்தை பேர் போன எஸ்ஆர்ஹெச் உடைய ஓப்பனர்கள் ரெண்டு பேருமே சொதப்பினதுக்கு பிறகு கொஞ்சம் கூட நின்று ஆடணுன்ற ஒரு முனைப்பு காட்டாம அதிரடி ஆட்டத்தையே தொடர்ந்து ஆடி கண்ணா பின்னான் பேட்டை சுத்தி தங்களுடைய விக்கெட்டுகளை அடுத்தடுத்து கொடுத்துட்டு போற வேலையை மட்டுமே எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்கள் செஞ்சாங்க. ஒரு பேட்ஸ்மேனும் அப்ளை பண்ணி விளையாடணும், இன்னிங்ஸை பில்டு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தவே இல்லைன்றதுக்கு இந்த ஒரு லோவஸ்ட் ஸ்கோரும் எளிமையான ஒரு கேகேஆருக்கான ஒரு வெற்றியும் சான்றா மாறுச்சு. ஆனா கேகேஆர் சிறப்பான பந்து வீச்சு மற்றும் அதிரடியான பேட்டிங் ரன் சேஸ் வழியா தங்கள் வசமா இந்த கோப்பையை ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ மீண்டும் ஒரு முறை கேகேஆருக்கு வாழ்த்துக்களை சொல்லிப்போம். இதுக்கு பிறகு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்பான அப்டேட்டுகளோடு உங்களை தொடர்ந்து சந்திக்கிறேன். நீங்கள் சொல்லுங்க, பிளே ஆஃப்ஸ்க்கு வந்த பிறகு எஸ்ஆர்ஹெச் உடைய தடம் புரண்டுருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? கேகேஆர் இந்த பிளே ஆஃப்ஸ் போட்டிகளில் மிகச் சிறப்பாக செஞ்ச விஷயங்கள் என்னென்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports eleven குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.